அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மக்கள் சட்டம் நியூஸின் அன்பு வணக்கங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தற்போது காண இருப்பது பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் சார்பில் சேலம் சூரமங்கலம் முல்லை நகர் சிவசக்தி பவன் பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் நவராத்திரி ஆன்மீக கொலு கண்காட்சி அமைத்துள்ளார்கள். கொலு கண்காட்சியை காண மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை காணலாம். இதில் ஆன்மீக ரகசியங்கள் மற்றும் பல அரிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் கொலு கண்காட்சியை காண வாருங்கள், வந்து பாக்கியத்தை பெறுங்கள் என அழைக்கின்றார் பிரம்மகுமாரி மகேஸ்வரி அவர்கள். தற்போது கொலு கண்காட்சியை பற்றி கூறுவதை காணலாம்.
ஓம் சாந்தி. பிரம்மா குமாரிகள் இயக்கத்திலிருந்து நான், என்னுடைய பெயர் மகேஸ்வரி. ஸோ இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கம் இங்கே சேலத்தில் கொலு சேவை நம்ம வந்து வச்சுருக்கோம். கொலு நவராத்திரி கொலு அப்படின்றது நம்ம இங்கே வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எல்லோரும் வரணும். நவராத்திரி கொலு 9 நாள் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொலுவில் அந்த கலசத்தை வைத்து அதன் பிறகு ஒவ்வொரு தேவிகளை நம்ம வந்து மேலே வைத்து அதன் கீழே மெது மெதுவாக நம்ம வந்து மனிதர்களுடைய அந்த கொலு பொம்மைகளை நம்ம வந்து வைக்கிறோம். ஸோ இதில் இருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் தேவதைகளாக ஆக போகிறோம். அதாவது தேவதைகளை போல நம்ம அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களை நம்ம வந்து தாரணை செய்யணும். அதாவது கடைபிடிக்கணும். நற்குணங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஸோ அதுதான் இந்த நவராத்திரி கொலு மூலமாக நம்ம சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ வந்து பராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி. ஸோ ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு தேவதைகள் மூலமாக நமக்கு ஒவ்வொன்று வந்து கிடைக்குது. கல்வி கிடைக்குது, செல்வம் கிடைக்குது. ஸோ இது மூலயமாக நம்முடைய மனநிலை நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் உடல்நிலையும் ஆரோக்கியமாகவும் ஸோ வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து நவராத்திரி கொலு அப்படின்றது நம்ம வந்து இந்த நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து மேலும் வந்து இந்த 9 நாளும் ஒவ்வொரு அந்த துர்கையை வந்து அந்த வதம் செய்ததை வந்து காட்டுறாங்க. ஸோ வந்து அப்போது வதம் செய்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, அசுரர்களை வதம் செய்தது போல் வந்து காட்டியிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, நமக்குள்ள மனிதர்களாகிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய 5 விகாரங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். வந்து அகங்காரம், பேராசை, பற்று, காமம், கோபம், ஸோ இது போல் இருக்கக்கூடிய இந்த 5 விகாரங்கள் நமக்குள்ளே இருக்குது. இந்த 5 விகாரங்கள் என்ற அசுரர்களை நம்ம அழிக்கணும். ஸோ இதுதான் அந்த நம்ம வந்து அந்த துர்கையில் காட்டியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த துர்கை கையில் காட்டியிருக்காங்க. ஒவ்வொன்று அது வந்து ஒவ்வொரு இது வந்து காட்டியிருக்காங்க. இது எல்லாமே ஸோ வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர தன்மையை, அசுர சம்ஸ்காரங்களை, அசுர சுபாவங்களை நம்ம வந்து அழிக்கணும். ஸோ வந்து நமக்குள்ளே தான் வந்து ஸோ வந்து பேராசை இருக்குது. இது போல் ஒவ்வொரு விகாரங்கள் வந்து நமக்குள்ளே இருக்குது. இந்த விகாரங்களை எல்லாமே நம்ம வந்து அழிப்பது, இதுதான் வந்து வதம் செய்வது. ஸோ இதைத்தான் நம்ம வந்து இங்கே பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் இது மூலயமாக நம்ம வந்து எல்லாருக்கும் இந்த நவராத்திரி குழு நம்ம வந்து காட்டப்பட்டிருக்கு, சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கொலு மூலமாக இந்த மெடிடேஷன் நம்ம வந்து கற்றுத்தரோம். அதாவது இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் மன அமைதிக்கான தியானம் நம்ம வந்து கற்றுத்தரோம். நம்ம மனசுக்குள்ளே நம்ம முதல்ல வந்து அமைதியை வந்து நம்ம கொண்டு வரணும். அதுதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய விகாரங்களை நம்ம வந்து அழித்து விட்டோம் எனில் நம்ம மனதில் அமைதி என்பது எப்போதும் நிலவும். ஓம் ஓம் சாந்தி. ஸோ கூடவே என்னென்ன கொலு பொம்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து மேலே நம்ம முதல் முதல் படியில் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் நம்ம வச்சுருக்கோம். துர்கை அவதாரம், ஒவ்வொரு அவதாரம் வந்து எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதில் நம்ம வந்து 2 அவதாரம் அது போல் வச்சுருக்கோம். வந்து சரஸ்வதி இருக்காங்க, காஞ்சிபுரம் காஞ்சி காமாட்சி இருக்காங்க, ஆண்டாள் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ வந்து லக்ஷ்மி இருக்காங்க. ஸோ வந்து அதுக்கப்புறமா வந்து அஷ்ட சக்திகள் இருக்காங்க. கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கிட்டு போகிறது. ஸோ அந்த நம்ம வந்து கொலு வச்சுருக்கோம். ஸோ வந்து கும்பகர்ணன் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அது நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து விநாயகருடைய அந்த ஆலமரத்து அரச மரத்து விநாயகர் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ வந்து கூடவே வந்து இந்த கேரளா கதகளி அது இருக்குது. வந்து தசாவதார செட்டு இருக்குது. ஸோ வந்து அந்த தஞ்சாவூர் பொம்மைகள், ஸோ அதுவும் இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வார் இருக்காங்க. ஸோ அதுக்கும் பக்கத்தில் வந்து கிருஷ்ணர், ராதை கிருஷ்ணர் இருக்காங்க. ஸோ கூடவே நம்ம வந்து சில சில இதெல்லாம் நம்மளே வந்து டெக்கரேஷன் பண்ணி சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ வந்து ராமானுஜர் இருக்காங்க.
விநாயகர், ஸோ வந்து வராகி, அந்த அந்த கொலு நம்ம வந்து கொலு பொம்மை நம்ம வந்து வச்சுருக்கோம். ராவணன் தர்பார் நடத்துவாருங்களா? ஸோ வந்து அதையும் நம்ம வந்து வச்சுருக்கோம். பெருமாள் இருக்காங்க. ஸோ இது போல் நம்ம நிறைய 9 படி, 9 படியில் நம்ம இது போல் வந்து அமைச்சிருக்கோம். நீங்களும் வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க. இது போல் சின்ன சின்ன சில கொலு பொம்மைகளும் நம்ம வந்து கூடவே சேர்த்து நம்ம வந்து அமைச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். வந்துட்டு நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு நீங்கள் ஸோ வந்து இந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த கொலு பொம்மைகளை பார்த்துட்டு நீங்களும் தியானம் கற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் மனதார பிரம்மா குமாரிகள் இயக்கத்தின் சார்பாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.